ஆன்மீக அன்பர்களுக்கு yatra tamil யூடியூப் சேனல் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வைகுண்ட ஏகாதசி சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம வந்து இரவு முழுவதும் கண் விழித்திருந்து ஹரிநாமம் ஏகாதசி விரதங்கள் இருந்து ஏகாதசி நாளை வ- வைகுண்ட பெருமாளுக்கு வந்து பெருமாளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான வந்து அந்த மாதத்துல வந்து நம்ம விரதம் இருந்து வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். சொர்க்கவாசல் நம்ம வந்து போகும் பொழுது ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில்கள் எல்லாமே திறந்திருக்கும். ஸ்ரீரங்கம்லாம் போகும்பொழுது நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய புண்ணியங்கள் கிடைக்கக்கூடியது. பாவங்கள் கலைந்து புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து விரதம் இருந்து வழிபடும் பொழுது இருபத்தி நாலு காய்கறிகள்லாம் போட்டு நம்ம விரதம் இருந்து ப- படைப்பாங்க. துவாதாசி அன்னைக்கு நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து நெல்லிக்கனியால நீ வந்து விசேஷங்கள் நெல்லிக்கனியால வந்து நம்ம குழம்பு வைத்து நம்ம வந்து படைக்கணும். இறைவனுக்கு படைச்சு வழிபடும் பொழுது ரொம்ப ரொம்ப அதிக நற்பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். துவாதாசி ஏகாதசி விரதம் இருந்து வழிபடும் பொழுது பெருமாளை வழிபடும் பொழுது நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். மார்கழி மாதம்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம். இந்த மாதத்துல வந்து வைகுண்ட ஏகாதசி ஆருத்ரா தரிசனம்லாம் வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நற்பலன்களை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும்.